குட்டி கதை ஒண்ணு இருக்கு, ஒரு குட்டி கதை ஒண்ணு சொல்றேன். ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு, ஒரே ஒரு குட்டி கதை ஒண்ணு சொல்லிட்டு ஓடி போயிரு.
கடைசியா ஒரு குட்டி.
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். So the moral of the story is, நீ சொல்ற மாதிரி கொஞ்சோண்டு உப்பு தான், அதை நான் காசு கொடுக்காம எடுத்துட்டா மன்னரே காசு கொடுக்காம எடுத்துட்டாருன்னு சொல்லி பின்னாடி வர்ற என் பரிவாரம் இந்த மொத்த ஊரையும் கொள்ளையடிச்சிடும். இந்த வேண்டியவன் வேண்டாதவன் இதெல்லாம் விட்டுட்டு திறமைக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து ஆளுங்களை கரெக்டா செலக்ட் பண்ணீங்கன்னா, எவனை எங்க உட்கார வைக்கணுமோ அவனை அங்கங்க கரெக்டா உட்கார வச்சீங்கன்னா, ஜெயிக்கணும்ன்ற வெறி இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டியாளர் இருக்கணும். அந்த போட்டியாளர் நீங்களா தான் இருக்கணும்.
Kill them with your success, bury them with your smile.
உங்களுக்கு நீங்க தான் எதிரி, நீங்க தான் போட்டி, நீங்க தான். நீங்க அடுத்தவங்களெல்லாம் அந்த மாதிரி பார்க்கணும்னு அவசியமே இல்லை. அப்போ உங்க உயரம் என்னன்னு உங்களுக்கே தெரியாம போயிடும். Compete with yourself, only that will make you better.
அந்த நதி மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையிலையும். நம்மளை வணங்குறவங்களும் இருப்பாங்க, நம்மளை வரவேற்கிறவங்களும் இருப்பாங்க, நம்மளை எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க.